ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பாரம்பரியமான ஒரு ஸ்வீட்டு. இப்போ நிறைய செய்யாத ஸ்வீட்டு. வீடுகளில் இது அடிக்கடி செய்யறது கிடையாது. முன்னாடியெல்லாம் இது நிறைய செஞ்சு இன்றைக்கி செஞ்சு மறுநாள் இப்படியெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு பலகாரமாக யூஸ் பண்ணுவாங்க. அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வெண்ணெய் புட்டு நம்ம செஞ்சுருக்கோம். அந்த வெண்ணெய் புட்டுனா வாயில் போட்டோன்னு அப்படியே வெண்ணெய் மாதிரி கரைஞ்சி போகிறதுக்கு தான் வெண்ணெய் புட்டுன்னு பேர். அந்த அளவுக்கு நம்ம செம்ம டேஸ்ட்டு செம்ம வாசத்தோடு செஞ்சுருக்கோம். அது எப்படி செஞ்சோம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போய் இது எப்படி செஞ்சோங்கிறத பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பாரம்பரியமான ஒரு ஸ்வீட்டு செய்ய போகிறோம். நிறைய இடத்துல இப்போ இது செய்கிறதில்ல. முன்னாடியெல்லாம் ஸ்நாக்ஸுக்கோ இல்லை இது மாதிரி வேணும்னா டக்குன்னு இதுதான் செய்வாங்க. முன்னாடியெல்லாம் கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டுனா இதுதான் செய்வாங்க. அப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்ணெய் புட்டு இப்போ நிறைய இது அவ்வளோ யாரும் செய்கிறது கிடையாது. ஆனால் டேஸ்ட்டு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இப்போ அதுதான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு என்ன இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரேஷனில் கிடைக்கிற புழுங்கல் அரிசியும் பச்சை அரிசியும் கலந்து போட்டிருக்கேன். பாருங்கள், இந்த அரிசியால் இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் வந்து நான் ரேஷன் புழுங்கல் அரிசி போட்டிருக்கேன். இதில் பாதி வந்து பச்சரிசி போட்டிருக்கேன். இது ரெண்டும் கலந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஊற வச்சு வச்சுட்டேன். அப்போ தான் நல்லா அரைக்கிறதுக்கு நைஸாக வரும். ஏன்னா இது நம்ம வெண்ணெய் புட்டுக்கு வந்து வெண்ணெய்ங்கிற மாதிரி அந்த அளவுக்கு நைஸாக அப்படி வாயில் வச்சோன்னா கரைஞ்சி போகிற அளவுக்கு இருக்கணும். அதுக்காக ரெண்டு மணி மூணு மணி நேரம் ஊற வச்சோம்னா அரைக்கிறப்ப நல்லா அப்படியே வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுக்கணும். அதனால் ஊற வச்சாச்சு. அதுக்கு பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு இதால் அரை டம்ளர் கடலப்பருப்பு போட்டிருக்கேன். இப்போ அதுவும் அதோட சேர்த்து நான் ஊற வச்சுட்டேன். இப்போ இதில் நம்ம இது ரெண்டை தான் அரைக்க போகிறோம். அரிசியை மட்டும்தான் நல்லா பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். இதை நம்ம வேக வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதை வேக வச்சுருவோம். இது வெந்துக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளார இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் குக்கரில் போட்டு வேக வச்சு தனியாக எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். ஆனால் ரொம்ப குழஞ்சி போகாத அளவுக்கு எடுத்துக்கோங்க. குழஞ்சி போயிடுச்சுன்னா ஒரு மாதிரி இதாக இருக்கும். ஏன்னா நம்ம ஊற வச்சிட்டோங்கிறதுனால பத்து நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ நம்ம அதை வேக போட்டுட்டு இதை போய் அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் அந்த டம்ளரால் ரெண்டு டம்ளருக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இந்த தண்ணியில் நம்ம தண்ணி சூடாயிருச்சு. இதில் இந்த கடலப்பருப்பை நம்ம போட்டுக்குவோம். நல்லா வேகட்டும். எல்லாத்தையும் போட்டாச்சு. இது நல்லா இப்போ வேக ஆரம்பிக்கட்டும். நம்ம வேகிறதுக்குள்ளார அதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு நல்லா நைஸாக அரைச்சிடலாம்.
போட்டு இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதை ஃபஸ்ட்டு அரைச்சிடலாம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதில் அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி கணக்கு கணக்கு வச்சுக்கோங்க. அரை டம்ளர் நான் ஊற்றிருக்கேன். இன்னொரு அரை டம்ளரோ ஒரு டம்ளரோ எவ்வளோ ஊற்றணுமோ அந்த அளவுக்கு நைஸாக வர்ற அளவுக்கு ஊற்றி நம்ம அரைச்சிடலாம். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. வெண்ணெய் மாதிரி நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம ஊற்றிக்குவோம். நல்லா நைஸாக அரைச்சிருங்க, எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ. இதில் நான் ஃபஸ்ட்டு அரை டம்ளர் தண்ணி ஊற்றினேன். அதுக்கப்புறம் ஒரு டம்ளருக்கு தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். மொத்தம் ஒன்றரை டம்ளர் ஆயிடுச்சு. நம்ம கடலப்பருப்பும் அங்கே வெந்துருச்சு. கடலப்பருப்பும் பாருங்கள் வெந்து நல்லா உடையிற அளவுக்கு வந்துருச்சு. பாருங்கள் உடையுது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இதோட நம்ம அந்த மாவை இதில் ஊற்ற வேண்டியதுதான். இப்போ இதில் நம்ம ரெண்டு டம்ளர் ஊற்றுனதில் ஒரு டம்ளர் அளவுக்கு இது குறைஞ்சி சுண்டி வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு டம்ளர்னு கணக்கு வச்சுக்கலாம். மொத்தத்துக்கு இதில் ஒன்றரை டம்ளரு ஏற்கனவே அரைக்கிறதுக்கு ஊற்றிருந்தது. இன்னொரு ஒரு ஒன்றரை டம்ளர் ஊற்றுனா மொத்தத்துக்கு மூணு டம்ளர் கணக்காயிரும். அதில் ஒரு டம்ளர் இருக்குது. மொத்தம் நாலு டம்ளர் கணக்குக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். மொத்தம் பாருங்கள், இதில் எக்ஸ்ட்ரா இன்னும் ஒரு ஒன்றரை டம்ளருக்கு தண்ணி ஊற்றி மொத்தம் மூணு டம்ளர் தண்ணி இதில் இருக்குது. நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றலாம், அதனால் ஒன்றும் இல்லை. ஆனால் மாவு ரொம்ப நேரம் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக மாவு வேகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும், உங்களுக்கு பதமும் சீக்கிரம் வரும். இந்த தண்ணி நம்ம கலந்து வச்சதை இப்போ நம்ம இந்த கடலப்பருப்பு வெந்தது பாருங்கள். ரொம்ப குழைய வேக விட்றாதீங்க, ஏன்னா அப்புறம் அந்த வெண்ணெய் புட்டில் வந்து நம்ம கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்காது. இப்போ இதில் இதை ஊற்றிக்குவோம். அடுப்பை சிம்மிலேயே வச்சுக்கோங்க, ஹையே பண்ணாதீங்க இனிமேல். இதை கைவிடாமல் இனி கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடுப்பை வந்துட்டும் ஹையில் வைக்காதீங்க. ஹையில் வச்சிங்கன்னாலும் கைவிடாமல் கிண்டுங்க. ஏன்னா அரிசி மாவுங்கிறதுனால டக்குன்னு பிடிச்சிரும், அடியில் பிடிச்சிக்கும், அப்புறம் வந்து டேஸ்ட்டு மாறிடும். இப்போ இதை நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கலாம். கொஞ்ச நேரத்தில் கட்டியாக ஆரம்பிக்கும். பாருங்கள், நல்லா கட்டியாக ஆரம்பிக்குது பாருங்கள். கைவிடாமல் இது மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்க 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 கட்டியாகிக்கிட்டே இருக்கும். நல்லா மாவும் வெந்துடும். அதனால் கொஞ்சம் சிம்மிலேயே வச்சு கிண்டிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா மாவு வேகாமல் பச்சையாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அதை ஃபுல்லாக நல்லா வெந்து வரட்டும். ஃபுல்லாக இறுகி கட்டியானோன்னா பார்ப்போம். பாருங்கள், நல்லா வெந்து இறுகி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு நம்ம இனிப்பு சேர்க்க வேண்டியதுதான். நான் வெல்லம் போட போகிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரையோ இல்லை ஜீனியோ எது வேணுமோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். வெல்லம் போடுறப்ப இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வெல்லம் அளவு எவ்வளோன்னு பார்த்துருவோம். இப்போ பாருங்கள், வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த டம்ளரில் அரிசி போட்டதுனால ஒன்றரை டம்ளருக்கு அரிசி போட்டோம். அதே மாதிரி ஒன்றரை டம்ளருக்கு நான் வெல்லம் எடுத்து இதில் அளந்து வச்சுருக்கேன். இப்போ இந்த வெல்லத்தை நம்ம இதில் போட்டுக்கலாம். இது வந்து மண் இதெல்லாம் இல்லாத வெல்லம், அதனால் நான் அப்படியே தட்டி போட்டுக்கிறேன்.
இப்போ நல்லா இதை கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டு இந்த வெல்லம் நல்லா கரையட்டும். நல்லா தட்டி போட்டிங்கன்னா ஒரு நிமிஷத்தில் கரைஞ்சிரும். கொஞ்சம் கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா லேட்டாகும். இப்போ இதை நல்லா கரைஞ்சோன்னே பார்ப்போம். இது நல்லா கரைஞ்சிக்கிட்டே இருக்குது. இது கரையிறதோட இதுக்கு ஒரு பிஞ்சுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போடுறப்ப இன்னும் ஸ்வீட்டு வந்து எடுத்து கொடுக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ இதையும் சேர்த்து கலந்துடலாம். பாருங்கள், நல்லா வெல்லம் எல்லாம் கரைஞ்சி நல்லா வெல்லம் வாசம் வருது. இப்போ இதில் நம்ம ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். நீங்கள் ஏலக்காய் தூள் இல்லைன்னா அரிசி அரைக்கிறப்பே ஏலக்காய் முழு ஏலக்காய் போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதை நல்லா கிளறி விட்டுட்டு அடுத்து பாருங்கள், இதுக்கு நம்ம தேங்காய் போட்டுக்குவோம். எந்த அளவுக்கு நீங்கள் தேங்காய் போடணும்னு நினைக்கிறீங்களோ போட்டுக்கலாம். நான் வந்து துருவி போட்டிருக்கேன். நீங்கள் பல்லு பல்லாக போடணுன்னாலும் போடலாம், எப்படி வேணுமோ அவங்க விருப்பம். ஆனால் தேங்காய் போடுறப்ப இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து இதுக்கு கொஞ்சம் நெய் ஊற்றிக்குவோம். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், அதையும் கிளறி விட்டாச்சு. நல்ல ஒரு வாசம், ஏலக்காய் வாசம், வெல்லத்தோட வாசம் எல்லாம் சேர்ந்து. இதை அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா செஞ்சு எடுத்து ஒரு கொட்டாங்குச்சியில் எடுத்து எடுத்து வச்சுட்டு அப்படியே ஆற விட்டுருவாங்க. இல்லை ஒரு வெள்ளை கலரு வேஷ்டி மாதிரி துணியோ ஏதோ ஒன்று காட்டனில் எடுத்து வச்சு அதில் இதை வந்து எடுத்து எடுத்து ஒரு கரண்டியால், குழிக்கரண்டியோ இல்லை எதாலேயோ ஒன்று எடுத்து எடுத்து அப்படியே வச்சுருவாங்க. அது நல்லா ஆறி போய் நல்லா இறுகி கட்டியாக இருக்கும். எடு கேட்குறவங்களுக்கு ஒன்று ஒன்று எடுத்து கொடுக்குறப்ப நல்லா ஆறி போய் சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி தான் முன்னாடியெல்லாம் செய்வாங்க. நம்ம இப்போ இந்த சூடோடு அப்படியே எடுத்து சாப்பிட்றதுனால சாப்பிட்லாம். இல்லை ஒரு கிண்ணத்துலேயோ இதுலேயோ ஒரு நெய்யை தடவிட்டு எடுத்து அதில் போட்டு நம்ம வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து கூலானோன்னே எடுத்து அப்படியே கவுத்தோம்னா அழகாக விழும். அந்த மாதிரி கேக் மாதிரி நம்ம எடுத்து சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதோட இப்போ அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வந்துருச்சு. வாசமும் அவ்வளோ ஒரு நல்லா வருது. நம்ம போட்ட ஏலக்காய், அந்த வெல்லம் எல்லாம் சேர்ந்து அந்த கடலப்பருப்பும் நல்லா வெந்திருக்கிறதுக்கு வாயில் போடுறப்ப நீங்கள் மாவாக வேக விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த கடலப்பருப்போட டேஸ்ட்டு நம்ம கடித்து சாப்பிட்றப்ப தெரியாது. அதுக்காக தான் அந்த இது கையில் உடச்சோன்னே வெந்ததோடு அதை ஊற்றுனோம்னா முழுசாகவும் இருக்கும், வெந்தும் இருக்கும், வாயில் சாப்பிட்றப்ப கடிப்பட்டு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதோட அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இது ஏன்னா இன்னும் இறுகும், சூடில் இருக்கிறதுக்கு இன்னும் இறுகிக்கிட்டே இருக்கும். சூப்பரான ஒரு டிஷ்ஷு ரெடி ஆயிருச்சு. நல்ல பாரம்பரியமான ஒரு ஸ்வீட் ரெசிபி இது. நீங்கள் இன்றைக்கி செஞ்சு வச்சு மறுநாள் கூட கொடுக்கலாம் பசங்களுக்கு, அந்த அளவுக்கு சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறதா பார்க்கலாம். Thank you.